ஒரு ஊர்ல சின்னப்பட்டி என்ற கிராமத்தில் ரகு என்ற சிறுவன் தன் குடும்பத்தோடு வசித்து வந்தான். முறுக்கு சுட்டு ஊர் ஊராக சென்று முறுக்கு வியாபாரம் செய்யும் அம்மா.
முறுக்கு வாங்கலையோ? முறுக்கு, சுட சுட முறுக்கு, சுவையான முறுக்கு.
விவசாய நிலம் வைத்திருப்பவர்களுக்கு நிலத்தை உழுது கொடுத்து அன்று என்ன கூலியோ அதை வீட்டு செலவுக்கு வைக்கும் அப்பா. மிகவும் ஏழ்மையான குடும்பம். ஒரு நாள் தீபாவளி பண்டிகை நெருங்குகிறது. தீபாவளி பண்டிகை வருவதற்கு இன்னும் 3 நாட்களே உள்ள நிலையில் கடைவீதியில் எல்லோரும் சந்தோஷமாக பட்டாசுகள், புதிய உடைகள் வாங்கிக் கொண்டிருந்தனர். உடனே ரகு முறுக்கு சுட்டுக் கொண்டிருந்த அம்மாவிடம் சென்று,
அம்மா, நாமளும் இந்த வருஷமாவது தீபாவளி கொண்டாடலாமே அம்மா. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க, நாம மட்டும் எதுக்குமா இப்படி இருக்கோம்?
நம்ம குடும்ப கஷ்டம் தெரிஞ்சே இப்படி பேசுறியே கண்ணா. இந்த முறுக்க ஊர ஊர வித்து முடிச்சாதான் 40 ரூபா கிடைக்கும். என்ன, இந்த தீபாவளிக்கு கொஞ்சம் கூட 10 ரூபா கிடைக்கும், அவ்ளோதான். நம்ம வாழ்க்கையில தீபாவளி எல்லாம் இல்ல ரகு. போய் அந்த துண்டை எடுத்துட்டு வா.
உடனே ரகு வெளியே திண்ணையில் அமர்ந்து யோசிக்கிறான்.
என்ன மாதிரி ஏழைங்க எல்லாம் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு எந்த கடவுளும் சொல்லல. நான் எப்படியாவது இந்த தீபாவளியை கொண்டாடுவேன்.
காலையில் எழுந்து பக்கத்து கிராமத்தில் வேலை தேடி செல்கிறான் ரகு. அந்த கிராமத்தின் பண்ணையாரிடம் சென்று வேலை இருக்கிறதா என்று கேட்கிறான் ரகு. அவரும் ரகுவை விசாரித்து பிறகு வேலை செய்ய சொல்கிறார்.
களை பிடுங்கும் வேலை செய்கிறான். கைப்பம்பில் தண்ணீர் அடித்து பயிர்களுக்கு விடுகிறான். இப்படி கிடைக்கும் வேலை செய்கிறான்.
இப்படி ஓடி ஓடி உழைத்தும் 40 ரூபாயும் தாண்டவில்லை. கண்களில் கண்ணீரோடு வரும் வழியில் ஒரு கல்லின் மீது உட்கார்ந்து,
என்னை மாதிரி ஏழைங்கெல்லாம் தீபாவளி கொண்டாடக்கூடாதா? நாங்க என்ன பாவம் செய்தோம்? எங்களுக்கு ஏன் இவ்ளோ கஷ்டம் கொடுக்கறீங்க கடவுளே?
மறுபடியும் தன் குடிசையை நோக்கி செல்கிறான்.
இப்படி அவனது வறுமையை நினைத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது வரும் வழியில் ஒருவர் மயங்கியிருப்பதை பார்க்கிறான்.
அவர் அருகில் பெரிய தோல் பை ஒன்று கிடந்தது. அது முழுக்க பணம் நிரம்பியிருப்பது அந்த பையின் கனமான தோற்றத்திலேயே தெரிகிறது. ரகுவின் இதயம் ஒரு கணம் நின்று துடித்தது. அவனது கால்கள் ஆணி அடித்தது போல் நின்றன.
ரகு, இதுதான் உனக்கான வழி. நீ சந்தோஷமாக உன் குடும்பத்தோடு நீ தீபாவளி கொண்டாட, வாழ்நாள் முழுவதும் கஷ்டமில்லாமல் வாழ இந்த ஒரு பை போதுமே. யார் பார்க்கப் போகிறார்கள்?
என்ற பேராசை ஒரு விஷம்போல் அவன் மனதின் மெல்ல பரவியது. அவன் கைகள் அந்த பையை நோக்கி தானாக நீள ஆரம்பித்தன.
திடீரென அவன் நினைவில் ரகுவின் அப்பா சொன்ன வார்த்தை ஒன்று நினைவுக்கு வருகிறது.
ரகு, எப்பவுமே நாம அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. நேர்மையா இருந்தா கடவுள் நமக்கான ஒன்று கண்டிப்பா தருவார்.
இல்லை இல்லை, நம்முடைய வறுமை நம்முடையது. அடுத்தவரின் கண்ணீரில் நம் சந்தோஷப்படக்கூடாது.
என்று அவனது நல்ல குணம் ஒரு இடி போல் அவனது மனசாட்சியை தாக்கியது. தன் குடும்பத்தின் மானம் அந்த பணப்பையை விட பெரியது என்று உணர்ந்தான். மயங்கிக் கிடந்த அந்த நபரை தூக்கி பத்திரமாக அருகிலுள்ள கல்லின் மேலே சாய்த்துவிட்டான். பிறகு கீழே கிடந்த பணப்பையை எடுத்து அதன் உரிமையாளரின் பக்கத்தில் வைக்கிறான். அவரை எழுப்புகிறான்.
சில நிமிடங்களில் அந்த நபர் கண்களைத் திறந்து தன்னை சுற்றிலும் பார்த்தார்.
என்னை காப்பாற்றியதற்கு ரொம்ப நன்றி தம்பி. என் பணப்பை பத்திரமா இருக்கே. நான் யார் என்று தெரியுமா? நான் இந்த கிராமத்தில் பெரிய ஜமீன்தார்.
உன் முகத்தில் ஏழ்மை தெரிகிறது. ஆனால் உன் கண்ணில் உள்ள ஒளி எந்த பணக்காரனிடமும் இல்லை. உன் உதவிக்கு நான் ஏதாவது கைமாறு செய்ய வேண்டும்.
மன்னிக்கவும், எனக்கு எதுவும் வேண்டாம். நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள், அதுவே எனக்கு சந்தோஷம்.
சரி, உன் வீடு எங்கே உள்ளது என்று சொல்லு. உன் அப்பா அம்மாவிடம் வந்து நன்றி தெரிவித்து விட்டு போகிறேன்.
ரகு தயக்கத்துடன் அவரை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அங்கே அந்த சிறிய குடிசையும் சுவற்றில் தொங்கிக் கொண்டிருந்த வறுமையும் வலியுடன் முறுக்கு சுடும் தாயின் கையையும் கண்ட ஜமீன்தார் மனமுருகினார். அவர் சட்டென தன் கையிலிருந்த பணப்பையிலிருந்து ஒரு பெரும் தொகையை எடுத்து ரகுவின் தாயின் கையில் திணித்தார்.
அம்மா வணக்கம். நான் பக்கத்து ஊரு ஜமீன்தாரர். என்னோட உயிரை உங்க பையன் காப்பாத்தியிருக்கான்.
அங்கே நடந்த அனைத்தையும் ஒன்று விடாமல் ஜமீன்தார் சொல்கிறார்.
ரகு குடும்பத்திற்கு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பி விடுகிறார் ஜமீன்தார்.
தீபாவளி அன்று நல்ல உணவு அருந்தி பட்டாசு வெடித்து சந்தோஷமாக தீபாவளியை கொண்டாடுகின்றனர் ரகு குடும்பம்.
இந்த கதை பிடித்திருந்தால் காமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.